Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வருடா வருடம் அட்சய திதி அப்படிங்கிறது ஒரு நாள் வரும். அந்த நாளில் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தங்கம் அதிக அளவில் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையினால் நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் பண்ணியிருப்போம். நிறைய பேர் முன்னாடியே வந்து பிளான் பண்ணியிருப்போம். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணாமல் இருப்போம். அப்படி இருக்கிறவங்க இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது, அந்த அட்சய திதியில் ஒரு கிராம் தங்கமோ அல்லது அரை கிராம் தங்கமோ வாங்குறதுக்கு என்ன மாதிரி நம்ம வந்து மணி சேவிங் சேலஞ்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளானில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் அட்சய திதி அன்னைக்கு கண்டிப்பாக தங்கம் வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை என்று தங்கம் வாங்க சேமிப்பது எப்படி அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோல் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி 500 மில்லிகிராமா அல்லது 1 கிராமா 2 கிராமா அதுக்கு மேலே உங்களால் வாங்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால் மணி சேவிங் சேலஞ்ச் எவ்வளோ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து மாதம் மாதம் கண்டிப்பாக ஒரு அரை கிராம்லேருந்து 1 கிராம் வரைக்கும் தங்கத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமிச்சிட்ருக்கிறேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து சென்ற மாதம், அதாவது மார்ச் மாதம் மகளிர் தினம் அன்னைக்கு வாங்கின 1 கிராம் காயின். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து டார்கெட் வந்து ஏதோ ஒரு தினத்தில் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் வந்து நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து 2 பவுன் மொத்தமாக வாங்கணும், 5 பவுன் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது வந்து செய்கிறதுக்கு முயற்சி வந்து பண்ணலாம். பட் வந்து அது செய்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. அதனால் நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி அரை கிராமோ 1 கிராமோ இல்லை அப்படின்னா வேறு வேறு சேமிப்பு திட்டங்கள் இருக்குது, அந்த விதத்துலையும் நீங்கள் சேமிக்க முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே வந்து தாரக மந்திரமாக வச்சுக்கணும். தங்கம் வாங்குறது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் வரக்கூடிய வருமானத்தை வந்து பட்ஜெட் போடுறதா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை நீங்கள் வந்து வீட்டுக்காக செய்கிறதா இருக்கலாம். எதுலேயுமே நீங்கள் கண்டிப்பாக முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து மந்திரமாக எடுத்துக்கோங்க. என்ன ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய மனதில் தைரியமும் முயற்சியும் இருந்துச்சு அப்படின்னா வெற்றி என்பது நம்ம கையில் ஈஸியாக கிடச்சிரும். கண்டிப்பாக அதே மாதிரி அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தங்கம் கண்டிப்பாக சேரும். இந்த அட்சய திதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/5/2024 வெள்ளிக்கிழமையில் வருது.
இது பார்த்தீங்கன்னா மே மாதம் வருது. நம்ம வந்து இப்போ ஏப்ரல் மாதத்தில் இருக்கோம். இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணலாம். இப்போ ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலேருந்து நான் கால்குலேஷன் எடுத்திருக்கிறேன். 5லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 26 நாட்கள் இருக்குது. அதே மாதிரி மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு 9 நாட்கள் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 35 நாட்கள் இருக்குது. இப்போ இந்த 35 நாட்களில் நம்ம எப்படி பணத்தை சேமித்தா, எவ்வளோ அமௌண்ட்டை சேமித்தோம் அப்படின்னா எவ்வளோ கிராம் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மெத்தடு வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். 3 மெத்தடில் உங்களுக்கு உங்களுடைய வருமானத்திற்கு எது சூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதே மாதிரி நீங்கள் செய்து கண்டிப்பாக தங்கத்தை வாங்குங்க. இப்போ மெத்தடு 1 பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1 கிராமுக்கான கால்குலேஷன் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணியே ஆகணும். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1 கிராம் வாங்குறதுக்கு கடையில் வந்து எஸ்டிமேஷன் கேட்டது இந்த அமௌண்ட்டு வந்து அன்னைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 6445 ரூபாய். அதாவது நான் வந்து தங்கத்தை 1 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ வந்து அன்றைய தினத்தில் வாங்குறதுக்கான அமௌண்ட்டு அப்படிங்கிறத கால்குலேஷன் எஸ்டிமேஷன் வந்து வாங்கினேன். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வர்ற அட்சய திதியில் நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய தேதியில் வந்து 6445 ரூபாய் இருந்துச்சு. பட் வந்து அந்த கடைக்காரங்க சொன்னது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்பவுமே மார்க்கெட் ரேட்டை விட 80 ருபீஸ்லேருந்து 90 ருபீஸ் வரைக்கும் கம்மி பண்ணி தான் நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 6360 ரூபா அப்படின்னு சொல்லி 1 கிராம் கோல்டு ரேட் வந்து போட்டு அதற்கான கால்குலேஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக 1 கிராமுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 1 கிராம் வந்து 6360 ரூபா அப்படின்னா அதுக்கு வந்து டையிங் சார்ஜ், அதாவது இந்த காயின் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன் இல்லைங்களா, இந்த மாதிரி காயின் வாங்குறதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டையிங் சார்ஜு 127 ரூபா. அப்போ வந்து 6487 ரூபா வருது. கண்டிப்பாக 3% GST அப்படிங்கிறது நம்ம கட்டி தான் ஆகணும். அது பார்த்தீங்கன்னா 194 ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6681 ரூபா நம்மளுக்கு வந்து அன்றைய தினத்தில் வந்து நம்ம வந்து 1 கிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து செலவாகுது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 360 ரூபா இருக்குது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200, ஒரு 350 ரூபா, அதாவது 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து கோல்டு காயின் வந்து சேர்ந்துரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து இன்னொரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா 6430 ரூபா, அதாவது 445 ரூபாய் இருந்து 25 ரூபாய் குறைஞ்சி 430 ரூபாயாக இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளுக்கு நாள் நம்மளுக்கு வந்து ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளானை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வந்து ஒரு கடையில் வந்து நான் எஸ்டிமேஷன் வாங்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் நான் ஷேர் பண்ண மெத்தடை தான் நான் ஃபஸ்ட்டு மெத்தடை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது 6360, 127, 194, அப்போ 6681 ரூபா. அப்போது டோட்டலாக நம்ம வந்து இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா 6700 ரூபா. அப்போ வந்து 1 கிராம் வாங்குறதுக்கு அன்னைய தினத்தில் 6700 ரூபா தேவைப்படும். இதை வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 192 ரூபா ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி 35 நாட்கள் இருக்குது. அந்த 35 நாள் சேர்க்கும்போது 6720 ரூபா வரும். இப்போது இது கோல்டோட ரேட்டு வந்து 6360 ரூபா அப்படின்னு போட்டால் இந்த அமௌண்ட்டு. அதுவே 6445ன்னு போட்டு பார்த்தீங்கன்னா 6700ங்கிறது 800வாவோ 1800வாவோ வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் டிவைட் பண்ணி அதை வந்து சேமிக்க ஆரம்பிங்க. இதுவே வார வாரம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 1340 ரூபாய் 5 வாரங்கள். அதாவது இந்த 35 நாட்களில் பார்த்தீங்கன்னா வெறும் 5 வாரங்கள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து 1340 ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா 6700 ரூபாய். இப்போது நம்ம வந்து 1 கிராம் தங்கத்தை வாங்கிட முடியும். இதுவே மெத்தடு 2ல் பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம் வாங்குறதுக்கு நான் கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். இதையுமே பார்த்துட்டு நீங்கள் கேட்கலாம், 6700 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்களே, இதை விட அதிகமானால் என்ன பண்ணுறதுன்னு. உங்களுக்கு வந்து 1 கிராம் வந்து எவ்வளோ சேல் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து 6700 ரூபா நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி அதை வந்து 500 மில்லிகிராமுக்கு கன்வெர்ட் பண்ணோன்னா 3350 ரூபா. அதாவது 3000 நம்மளுக்கு வந்து விலை ஏறும் அப்படிங்கிறதுனால 3500 ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து 500 மில்லிகிராம் வந்து வாங்கிட முடியும். அப்போ இந்த 3500 எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 35 நாட்கள் வந்து 100 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 3500 ரூபாய் உங்கள் கையில் கிடச்சிரும். அதே மாதிரி வீக்லி சேவிங் பார்த்தீங்கன்னா 5 வாரங்கள் தான் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, 680 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா 3400 ரூபா. அதுவே வந்து 700 ரூபாயை எடுத்து வச்சிங்கன்னா 3500 ரூபா கிடச்சிரும். இப்போது நம்ம கையில் வந்து 3500 ரூபா சேமிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக 500 மில்லிகிராம் வந்து நம்ம என்னைக்கு வாங்க போகிறோம்னா அட்சய திதி அன்னைக்கு கண்டிப்பாக நம்மளால் வாங்கிட முடியும். அதே பார்த்தீங்கன்னா மெத்தடு 3. இப்போது நான் முதல்ல சொன்னது பார்த்தீங்கன்னா 1 கிராம் சொன்னேன், அடுத்தது 500 மில்லிகிராம் சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டுமே என்னால் வாங்கவே முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை முயற்சி பண்ணுங்கள். அதாவது 100 மில்லிகிராம். நீங்கள் 100 மில்லிகிராம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த 100 மில்லிகிராம்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து நம்ம இருக்கக்கூடிய லோக்கல் ஷாப்லாம் எல்லா கடைகள்லையுமே இந்த 100 மில்லிகிராமில் தங்கம் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. நம்ம வந்து ரொம்ப பெரிய பெரிய கடைகளுக்கு போகும்பொழுது 500 மில்லிகிராம்லேருந்து கிடைக்குது. பட் வந்து லோக்கலில் இருக்கிற ஷாப்லேயும் நம்ம வந்து இந்த 100 மில்லிகிராம் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. அதுக்கு வந்து ஒரு 800 ரூபாயிலேருந்து 900 ரூபாய் அல்லது ஒரு 1000 ரூபாய் தேவைப்படும்னு வச்சுக்கோங்களேன். அதை சேமிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி 25 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா போதும், 335 நாளில் 875 ரூபாய் கிடச்சிரும். அதே மாதிரி வீக்லி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாரம் வந்து 180 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா நம்ம எத்தனை வாரம் எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறுதலாக மென்ஷன் பண்ணிவிட்டு 5 வாரங்கள் எடுத்து வச்சோன்னா 900 ரூபாய் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 100 மில்லிகிராம் தங்கம் வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிட முடியும். பட் இந்த மாதிரி நீங்கள் வாங்க 500 மில்லிகிராமோ 100 மில்லிகிராமோ இல்லை 1 கிராமோ வாங்க பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்சய திதிக்கு 2 நாள் முன்னாடி போயிட்டு நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா காயின்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அட்சய திதி அன்னைக்கு கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி சில கடைகளில் சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைக்கே போயிடலாம். இருந்தாலும் 1 or 2 days பிஃபோராக போயிட்டு நீங்கள் வந்து கிடைக்குமா கிடைக்காதா எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் பண்ணிவிட்டு வந்துடலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு வந்து அட்சய தேதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025இல், அதாவது அடுத்த வருடம் 25/4/25. இது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் புதன்கிழமையில் வருது. அதே 26இல் பார்த்தீங்கன்னா 19/4/26 ஞாயிறு வந்து வருது. இது எதற்காக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போது இந்த அட்சய திதியில் வாங்க முடியாத இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டேட்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டு இதிலேருந்து 1 இயர் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். All the best. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்க போகிறீங்க, எவ்வளோ வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு அது வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.